Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் மனம் எத்தனை துன்பங்களை சுமந்திருக்கிறது என்று நான் அறிவேன். உன் மனம் எத்தனை துன்பங்கள் சுமந்திருக்கிறது என்று நான் அறிவேன். உன் மனதில் எத்தனை குழப்பங்கள் இருக்கிறது என்பதையும் நான் அறிவேன். ஏன் சாயப்பா எனக்கு எல்லாம் செய்வார் என்று தானே நீ காத்து கொண்டிருந்தாய். நான் எத்தனை நாள் காத்திருப்பது, இன்னும் எத்தனை நாள் கண்ணீர் விடுவது என்று தானே நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கையில் நான் உன்னிடம் பேச வந்தால் என் வார்த்தைகளை நீ கேட்காமல் ஏன் போகிறாய்? என் அன்பு குழந்தையே, என்னை மட்டும் நீங்கள் ஏன் பார்ப்பதே இல்லை என்று கூட நீ என்னிடம் கேட்டாய். ஆனால் நான் இருப்பதை நீ ஏன் உணரவில்லை? உன் மனதை நான் முழுமையாக அறிவேன். அதனால்தான் இப்போது உன் சாயப்பா உன்னோடு ஒரு முக்கியமான செய்தியை கூறவே வந்திருக்கின்றேன். நீ என்னை கல்லாக நினைத்தால் என் சொல்லை கேட்காதே. என் ஒவ்வொரு வாக்கும் உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் வார்த்தையை ஒரு பொழுதும் நான் திரும்ப பெற மாட்டேன். உன் அப்பாவாக என்னை நீ தெய்வமாக நினைத்தால் இதை முழுவதுமாக கேள். இதுவரை நீ நடக்கவே நடக்காது என்று நினைத்து கதறி எழுத காரியத்தை உனக்கு அதிசயம் அறமாக கொடுக்கப் போகிறேன். நீ கேட்ட வரம் உன்னை வந்து சேரும். நிச்சயம் உன் வாழ்வு சந்தோஷமாய் மாறும். நான் வேண்டுதலை கேட்கவில்லை என்றும் உன்னை நான் பார்க்கவில்லை என்றும் என்னை தவறாக நீ நினைக்காதே. என் மீது நம்பிக்கை வைத்த என் குழந்தைகள் எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாலும் நான் ஏன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கவனிக்காமல் இல்லை? நான் உன் அருகில் இருப்பதை ஏன் உன்னால் உணர முடியவில்லை? உன் மனதில் இத்தனை கலக்கங்களும் வேதனைகளும் எண்ணங்களும் ஓடிக்கொண்டிருந்தால் நான் இருப்பதை நீ எப்படி உணர்வாய்? என் குழந்தைகள் கூறும் பிரார்த்தனையும் வேண்டுதல்களையும் நான் கேட்பேன். என் ஆசை அனைவருக்கும் கிடைக்கச் செய்வேன். எனக்கு என் குழந்தைகள் அனைவரும் சரிசமமே. யாருக்கு எதை செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும் என்று நான் கணக்கிட்டு கொண்டு தான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அப்படி இருக்க உன்னை மட்டும் நான் எப்படி தனியே விடுவேன்? உன் பிரார்த்தனைகளை நான் எப்படி கேட்காமல் போய்விடுவேன்? உன் மனக்குமுறலை நான் அறியாமல் வேறு யார் அறிவார்? என் குழந்தையே, எதற்கும் கலங்காதே. உன் மனதின் வலிமையை என்னை அல்லாமல் யார் அறிவார்? வலிகளை தாங்கி தாங்கி இன்று உன் மனம் சோர்ந்து போய்விட்டது. நீ இப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்கிறீர்களே, ஆனால் எல்லாம் அப்படியே தான் இருக்கிறது என்று நீ சொல்கிறாயா? வலிகளும் வேதனையும் மனிதனுக்கு மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிக்கும் அது மிகையாகாது. உன் வாழ்வில் எதிர்மறை எண்ணங்கள் வாழ வராமல் இருக்க நான் போராடி வருகிறேன். உனக்கு எதிராக இருக்கும் அனைத்தையும் அகற்றி விடுவேன். உன்னை அழ வைப்பவர்களை வைத்து பார்த்துவிட்டு நான் அமைதியாக இருக்க மாட்டேன். அவர்களுக்கு தக்க சமயத்தில் தக்க பாடத்தை புகட்டி உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் அவர்களை நான் மன்னிப்பு கேட்க வைப்பேன். முகத்தில் புன்னகையை பார்த்தால்தான் எனக்கு நிம்மதி. என் அன்பு குழந்தையே, நீ வாழ்வாங்கு வாழ்ந்து அனைத்து செல்வங்களையும் பெற்று இனி உன் வாழ்வில் நிம்மதியை மட்டுமே நீ அனுபவிப்பாய். என்னை நம்புகிறாயா? என்னை நம்பினால் ஓம் சாய்ராம் என்ற என் நாமத்தை உச்சரித்துவிட்டு என் முகத்தில் இருக்கும் புன்னகையைப் போல் உன் முகத்திலும் என் புன்னகை இருக்கட்டும். நம்பி நல்லதை மட்டுமே நீ நினை, நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். மகிழ்ச்சியோடு இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.